ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு.
சொல்லுங்க.
மக்களுடைய வரவேற்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய டவுட்ஸ்லாமும் மக்கள் கேட்டிருக்காங்க, அதெல்லாமும் நம்ம ஒரு நாள் பார்ப்போம்.
நிச்சயமாம்மா.
இன்னைக்கான டாபிக் என்னன்னா, இப்போ நீங்கள் ஆவணி ஞாயிறு ஒவ்வொரு வாரமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆவணி கடைசி ஞாயிறு வந்துருச்சு. இந்த வருஷத்தினுடைய கடைசி ஞாயிறு ஓணம் பண்டிகையோட வருது. பொதுவாக ஓணம் பண்டிகை அப்படின்னா கேரள பீப்புள் தான் அதிகமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஆ
நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்தளவுக்கு ஓணம் பண்டிகையோட விஷயங்கள் எல்லாம் தெரியாது, எப்படி பூஜை செய்வது அப்படின்லாம். ஆனால் பெருமாளை கொண்டாடக்கூடிய ஒரு தினம் அப்படின்னா அந்த ஓணம் ஆவணி கடைசி ஞாயிறு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அதனுடைய வழிபாட்டு முறை எப்படி சார்? நம்ம மக்கள் எப்படி அதை பயன்படுத்திக்கலாம்?
ஓகேம்மா. பொதுவாக எதுவுமே வந்து ஒரு நட்சத்திர அடிப்படையில் தான் வந்து பண்டிகைகள் வந்து கொண்டாடப்படுகிறது. இப்போ உதாரணமாக இப்போ தைப்பூசம், ஆவணி அவிட்டம், அதே போல் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய சித்திரை மாதம் வரக்கூடிய சித்திரை நட்சத்திரம், சித்ரா பௌர்ணமி, இது எல்லாமே நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் வருது.
ஆமாம், சித்ரா பௌர்ணமி. ஆமாம்,
இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மலையாள மக்கள் கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழை வந்து தழுவியவர்கள் தான். கிட்டத்தட்ட அந்த தமிழ் மொழியினுடைய தொடர்பு ஒரு சில மலையாளத்தில் நம்ம கேட்டாவே அந்த தமிழ் நல்லாவே தெரியும், புரியும்.
தெரியும். அந்த அவங்க பேசுறது நமக்கு புரியும் நல்லா.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாமன அவதாரத்தினுடைய வெற்றி திருநாளாகவும் அந்த அவதாரத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரை வந்து, அதாவது பெருமாள் வந்து வாமன அவதாரத்தை எடுத்ததினுடைய வெளிப்பாடாகத்தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பண்டிகைகளை என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டாடுகிறார்கள். அன்னைக்கு வந்து விளக்கின் வடிவில் அவரை வந்து ஆவாகனம், அதாவது ஆவாகனம்னா அவரை உயிரோட்டம் பெறச் செய்து அங்கு கிடைக்கக்கூடிய மலர் வகைகளெல்லாம் அலங்கரித்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவர்கள் வந்து பெருமாளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது. அடிப்படையில் நம்ம திருவோண நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா தொழில் போட்டிகள் விலகக்கூடிய நட்சத்திரமாக வந்து என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது. அதிலும் குறிப்பாக திருவோண நட்சத்திரம் எந்த ராசியில இருக்குன்னா மகர ராசியில தான் இருக்கிறது. இந்த மகர ராசி அது சனியோடைய ராசி, திருவோணம் நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ சனி சந்திரன் இது வந்து புணர்ப்பு தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நமக்கு என்ன பண்ணுதுன்னா உருவாக்குகிறது. இப்போ அந்த புணர்ப்பு தோஷம் இருக்கிறவர்களுக்கெல்லாம் என்ன ஆகாதுன்னா விரைவில் திருமணம் நடக்காது, ஒரு நிரந்தரமற்ற வேலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னா தன்னுடைய ப்ரொஃபஷனலை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல ஸ்டேபிளாக இருக்காது.
ஒரே ஜாபா இருக்காது.
ரெண்டாவது, வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் நல்ல சம்பாத்தியம் பெறணும்னா இந்த திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளை வழிபட அவங்களுக்கு நன்மை இருக்கும். அப்போ மாதம் மாதம் வரக்கூடிய திருவோணத்தில் வழிபட்டாலே அது ரொம்ப நல்லது. ஆனால் இந்த இடத்துல பெருமாளுடைய ஒரு அவதாரத்தில் உதிக்கக்கூடிய திருவோணமாகவே இது இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வெளிநாடு போகணும். இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, இப்போ மலையாள மக்களுடைய வீட்டில் குறைஞ்சது ஒருத்தர் வெளிநாட்டில் இருப்பார், புரியுதுங்களா?
ம். ஆமா, ஆமா.
அதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவோணத்தினுடைய வழிபாடு தான். அப்போ என்னன்னா, நாம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய படிக்கிற குழந்தைகளாக இருக்கட்டும், அல்லது ஐடி பர்பஸ் ரீதியாக வேலைக்கு போகணும்னு நினைக்கிறதா இருக்கட்டும், இல்லை அந்த கண்ட்ரிலேயே க்ரீன் கார்டு வாங்கணும் அப்படின்ற மென்டாலிட்டியில் உள்ளவர்களாக இருக்கட்டும், அனைவருக்குமே இந்த ஆவணி மாத இறுதி ஞாயிறோடு வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் மிகப்பெரிய சிறப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அன்றைய தினம் பெருமாளை நம் வீட்டிலே வழிபட நன்மை உண்டு. எப்படிங்க ஐயா பெருமாளை வீட்டில் வழிபடுறது? இப்போ அவர்கள் வந்து விளக்கின் வடிவாக வழிபடுகிறார்கள். இப்போ தமிழகத்தில் நாம் எப்படி வழிபடலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம்.
ஆமா, ஆமா.
வெரி சிம்பிள். அருகாமையில் பெருமாளுடைய ஆலயம் இருக்கும், அதை கவனிச்சுக்கோங்க. இதில் மெயினாக பவளமல்லி அப்படின்ற ஒரு பூ இருக்கும். இது பெருமாளுடைய மறுவடிவம். நீங்கள் நல்லா பவளமல்லிப்பூ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
பவழமல்லிப்பூ.
இப்போ நெற்றியில் பெருமாள் திருமண் நெற்றிருப்பார் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு உட்பட்ட நாமத்தை நம்ம நல்லா கவனித்து பார்த்தோம்னா நடுவில் செந்தூரமும் சைடில் வந்து அந்த இடத்துல வெள்ளை நிறமும் இருக்கும்.
ஆமா, ஆமா. வெள்ளை ஒயிட்டும் இருக்கும். ஆமா.
இந்த காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே பவளமல்லியில் எஸ், ஆமாம், இந்த மலர் வந்து பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது.
அந்த பவழமல்லி பூக்கும் இருக்கும். ஏன்னா அது ஆரஞ்சு கலர்லயும் பூ வந்து நல்ல வெளிர் வெள்ளை.
அப்ப என்னன்னா வெள்ளை நிற வாசனை மலர்களும் மறிக்கொழுந்தையும் நல்லா புரிஞ்சுக்கணும். மறிக்கொழுந்து வெள்ளை நிற வாசனை மலர். அப்ப பவளமல்லி எடுத்துக்கலாம், மல்லிகைப்பூ எடுத்துக்கலாம், சம்மங்கி மலர் எடுத்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் கூட என்ன பண்ணிக்கலாம்னா மறிக்கொழுந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு கரெக்டாக அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் வந்து நல்லா ஃபுல்லாகவே இருக்கிறது, ஒரு பிரச்சனையும் இல்லை. காலையில் ஒரு 11 மணிக்குள்ள ஆலயம் திறந்திருக்கும் பொழுதே பெருமாளிடம் கொண்டு போயிட்டு வாசனை மலர்களை கொடுத்து அர்ச்சனை பண்ணி வெளிநாடு, நிரந்தர தொழில், தொழிலில் இருக்கக்கூடிய கடன் நீக்குதல், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள், தைராய்டு லெவல் குறையலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவா இந்த பொருளை எல்லாம் கொடுத்து அர்ச்சனை செய்து வேண்டிக் கொண்டு அந்த ஆலயத்துடைய துளசி தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டு முறையா என்ன வேண்டுமோ அதை கேட்டால் அன்னைக்கு உடனே கிடைக்கும்.
ஓ! தைராய்டு. ம். ம். ஓ! எதனால சார் நீங்க தைராய்டுன்னு பர்ட்டிகுலர் அந்த டிசீஸ் மட்டும் எடுத்துக்கிறீங்க?
அதாவதுமா இப்போ சனி அப்படின்றது வந்து நம்ம உடம்புல வந்து கழிவு நீக்க உறுப்புகளை குறிக்கிறது தான் சனி பகவான்.
ம்.
இப்போ பெண்ணுக்கு வந்து கழிவு நீக்க உறுப்பு, மறு இதயம், இதெல்லாம் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா யூட்ரஸை பேஸ் பண்ணி தான் சொல்கிறோம்.
ம்.
அப்போது யூட்ரஸ்க்கும் தைராய்டுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இப்போ யாருக்கெல்லாம் தைராய்டு இருக்கோ அவங்களுக்கு யூட்ரஸ் பிரச்சனை இருக்கும், யூட்ரஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளமும் இருக்கும்.
ம்.
அப்போது இந்த இடத்துல சனி சந்திரன் அப்படின்ற காம்பினேஷன் யாருக்கு இருக்கிறதோ அவங்களுக்கு தான் தைராய்டு வந்து ஜாதகத்தில் இருக்கும்.
அப்போது இந்த கிரக சேர்க்கையோடு தொடர்புடைய நாளில் நாம் பெருமாளை வழிபடும் பொழுது அந்த தைராய்டு வந்து கண்டிப்பாக குறையும். அப்போ தைராய்டு அப்படின்றது வந்து சந்திரன் நீச்சமடைந்தால் மட்டும்தான் ஏற்படும். நல்லா கவனித்து பார்த்தோன்னா தெரியும், தைராய்டு உள்ளவர்களுக்கு வந்து முகத்தில் நிறைய கரும்புள்ளிகள் தோன்றும், டல்லாக இருக்கும், கருவளையம் இருக்கும், கழுத்துலலாம் ரொம்ப அந்த மாதிரி ஒரு பிளாக்னஸ்ஸாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, முடி கொட்டும்.
அந்த பிளாக்னஸ் வரும். ஆமா, ஆமா.
இது எல்லாமே எதனால் ஏற்படுதுன்னா மன அழுத்தம். இதெல்லாம் எதனால் ஏற்படுது?
மன அழுத்தத்தால.
மன அழுத்தம். அப்போது அந்த மன அழுத்தத்தை தீர்க்கிற நட்சத்திரம் வந்து திருவோணம்.
ம்.
புரியுதுங்களா? அந்த மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா குலத்தின் ராசி, சேரின் ராசி அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்.
ம்.
அப்போது இந்த மன அழுத்தம் தீர்வதற்கு ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கவனித்து பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு பித்து போன்ற நிலையில் இருந்தால் கூட கிணற்று தண்ணீரில் நீராட்டுங்க அப்படின்னு சொல்லி எலுமிச்சம்பழ சாறையும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி கிணத்தடியிலேயே உட்காந்து என்ன பண்ணுவாங்கன்னா குளிக்க வைப்பாங்க.
ம். ம். ஆமா, ஆமா. எலுமிச்சம்பழம் உட்கார குளிக்க வைப்பாங்க. ஆமா, கரெக்ட்.
இதே கான்செப்ட் தான் இங்கேயும்.
ம்.
அப்போ இந்த திருவோண நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேற்றில் இருக்கக்கூடிய, குழியில் இருக்கக்கூடிய, ஊறக்கூடிய நீருன்னு சொல்கிறோம்.
ம்.
அதுதான் அதோடைய கான்செப்டே. ஏன்னா மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கரி, குளம், குட்டை, அதில் இருக்கக்கூடிய நீர் திருவோண நட்சத்திரம்.
ம்.
ஓகேவா? அப்போ அதில் வந்து நாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா இந்த சந்திரனுடைய நீச்சத்தன்மையை சரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இப்போ பயணம் நானே சந்திரன் தானே, அதனால தான் இப்போ வெளிநாடு போகிறவங்கெல்லாம் இதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம். ஓகே.
சனினா தொழில், சந்திரன்னா பயணம்.
ம். ம். ம்.
சனினா கர்மா, சந்திரன்னா உடம்பு. அப்ப சந்திரன் யாருக்கெல்லாம் பாதித்திருக்கிறதோ அப்போ சந்திரனுடைய முழு வடிவம் யாருன்னா பெண் தான், ஆண் கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து தாய்மை குணம்.
ம்.
ஃபஸ்ட்டு அவள் பூ பெய்தும் போது சுக்கிரனா இருக்கா, ஒரு குழந்தை பெற்றதுக்கு பிறகு அவள் தாயாக மாறிடுறா. ஸோ இப்போ முழு சந்திரனுடைய வடிவம் யாருக்கிட்ட இருக்குன்னா பெண் கிட்ட தான் இருக்கு.
பெண்கிட்ட தான்.
அப்போது இது ஆணுக்கு வந்து சிறுநீரகத்தையும் பெண்ணுக்கு வந்து தைராய்டையும் நமக்கு சந்திரன் பலகீனமானவர்களுக்கு உருவாக்கி கொடுக்குது.
கொடுக்கிறது. ம்.
அப்போது இந்த நாளில் நம்ம கரெக்டாக இந்த நோய் தீரணும் அப்படின்னு பெருமாளை வேண்டிக்கிட்டு மருந்தெடுத்தாலும் அதில் நிவாரணம் உண்டு.
ஓ!
ஸோ சிறுநீரக நோய் ஆணுக்கு, தைராய்டு நோய், யூட்ரஸ் நோய் பெண்களுக்கு, வெளிநாடு போகணும் அப்படின்றது தொழிலுக்கு.
பெண்களுக்கு. ம்.
இப்படி பல்வேறு விஷயத்தில் முக்கோண அளவில் நமக்கு வந்து வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் இருக்கிறது. இதை யூஸ் பண்ணால் கண்டிப்பாக 100% சக்ஸஸ். குறிப்பாக தைராய்டும் வெளிநாடுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த வழிபாட்டை வருகின்ற கடைசி ஞாயிறு பண்ணிட்டாங்கன்னா வித்தின் ஒரு 48 டேஸ்லேயே அவங்க ரிசல்ட் கிடச்சிருக்குன்றத கட்டாயமாக கமெண்ட்ல பதிவு பண்ணுவாங்க.
பண்ணிட்டாங்கன்னாலே சக்சஸ் தான். Super sir. இப்போ நீங்க வந்து கோவிலுக்கு போலாம், என்னென்ன பூக்கள் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இப்போ கோவிலுக்கு போக முடியாத வயதான பெண்மணிகள் இருப்பாங்க இல்லையா?
ம் ம்
அவங்களுக்கு வீட்ல என்ன சார் வழிபடலாம்?
கண்டிப்பாக கோவில் அப்படின்னு சொன்ன உடனே நான் ஒரு ஞாபகம் வருது.
ம்.
இந்த திருவோணம் அப்படின்றது வந்து நின்ற கோல பெருமாளை மையப்படுத்துவது.
ம்.
அதாவது சயன பெருமாளை வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா வழிபடக்கூடாது.
இல்ல.
இதற்கு நின்று இருக்கக்கூடிய பெருமாள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நின்ற கோல திருப்பதி பெருமாள் உங்கள் வீட்டில் இன்கேஸ் இருக்கிறாருன்னா அவருக்கு வெள்ளை மலர்களை அதிகமாக தொடுக்கலாம்.
ம்.
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்தை தொடுத்து என்ன பண்ணணும்னா அதாவது பால் பொங்கல். பால் பொங்கல்னா நீர் இல்லாமல் பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் பாலையும் ஒன்றாக சேர்த்து வேக வைத்து அதில் வெள்ளை நிற கல்கண்டு போட்டு இறுதியாக குங்குமப்பூ, ஏலக்காய், ஜாதிக்காய் பொடி லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா பால் பொங்கல்.
பாலையும் பால் பொங்கல்.
இதை வந்து நெய்வேத்தியமாக வைத்து பெருமாளுடைய அந்த 108 நாமங்கள் தமிழில் இருக்கும், அதை வந்து நம்ம வந்து சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, ஏன்னா அந்த வாமன அவதாரம் அப்படின்றதே குழந்தையினுடைய வடிவம், அதனால ஒரு 7 வயசு உள்ள ஆண் குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம பெண் குழந்தைகளுக்கும் தானம் கொடுத்துட்டு நம்ம சங்கல்பத்தை வேண்டினா நிறைவான நல்ல பலன் வீட்டிலேயும் கிடைக்குமா.
குழந்தை. ஆமாம், கிடைக்கும். சூப்பர் சார், ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. ஆவணி மாதம் முடியும் தருவாயில் நம்ம இருக்கோம். ஆவணி கடைசி ஞாயிறு, ஒவ்வொரு ஞாயிறுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல்னு சொல்லி ஒரு ஒரு விஷயங்கள் நீங்கள் பொதுமக்களுக்காக சொன்னது ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதுலேயும் இந்த கடைசி ஞாயிறு ஆவணி ஞாயிறு ரொம்ப அருமையாக சொன்னீங்க. எல்லா மக்களுக்கும் பயனுள்ள தகவல் சார். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
குருஜியை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு குருஜியை நீங்கள் நேரில் சந்திக்கலாம். இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வந்து நம்மளுடைய பிரணவ வாஸ்துவினுடைய பயிற்சி வகுப்பு தொடங்க இருக்கும். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை தொடர்ந்து 5 நாட்கள் சென்னையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பிற்கு எழுத படிக்க தெரிந்திருக்கக்கூடிய அமைப்புடைய ஆண்கள் பெண்கள் தாராளமாக வந்து சேரலாம். ஒரு வீட்டில் நாமளே வாஸ்துவை படித்து அதற்கான உரிய ஆல்ட்ரேஷன் பண்ணி வாழ்க்கையையும் கர்மாவையும் நீக்கக்கூடிய அத்தனை வழிகளும் இதில் கிடைக்கும். நவகிரகங்கள்னா என்ன, அது எப்படி உருவாகுது, நம் வாழ்க்கையில் அது எப்படி வந்து துணையாக இருக்கிறது, அல்லது நமக்கு ஆபத்து செய்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் என்னென்ன தவறுகள் பண்றோம், இதை எல்லாமே ஒரு தனி மனிதன் படித்து தேரக்கூடிய அளவிற்கான வகுப்பாக இது இருக்கும். ஆல்ரெடி போன வருடம் 150 மாணவர்கள் கிட்டத்தட்ட உருவாக்கி இருக்கோம். இந்த வருடமும் அது போன்று மாணவர்களை வரவேற்பதற்காக சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் காத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வகுப்பில் இணைபவருக்கு அனுதினமும் வழிகாட்டக்கூடிய குருவின் பார்வை வகுப்பு என்பது இலவசம். டெய்லி டெய்லி நம்ம ராசி நட்சத்திர அமைப்புப்படி எப்படி தன்னுடைய லைஃப் ஸ்டைலை கொண்டு போகணுன்றதை அனுதினமும் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறோம்.
அமைச்சுக்கலாம்.
ஆகையினால் இந்த வகுப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.